ஒருத்தருக்கு மாரகாதிபதி தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. முத மாரகம் அப்படின்னா என்னென்னா ஆயுசு போயிடுறது, செத்து போயிடுறது, அதான் மா மா மாரகம்னு சொல்கிறது. அப்போ அந்த மாரகம் நடக்கிறதுக்குன்னு ஒரு தசை இருக்குது ஒவ்வொரு லக்னத்துக்கும். அந்த தசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யும்? அப்போ ஆயுசை காலி பண்ணிருமா அப்படின்னா காலி பண்ணாது. அப்புறம் என்னத்துக்கே மாரகாதிபதினு வச்சுருக்கீங்கன்னு கேட்கணும்ல. அதாவது மாரகாதிபதி தசை நடந்ததுனாலேயே ஒருத்தனுக்கு உசுறு போயிருமானா போகாது. இயல்பாகவே அந்த ஜாதகனுக்கு இத்தனை வருடம் ஆயுள் அப்படிங்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்குது. அதாவது கணக்கீடுகளில் கண்டுபிடிக்கிறது இருக்குது, கணிப்பில் கண்டுபிடிக்கிறதுங்கிறது இருக்குது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு மத்தியம ஆயுள் அல்லது குறைந்த ஆயுள் அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்டில் இருந்து அவங்களுக்கு மாரகாதிபதி தசை நடந்ததுன்னா மாரகத்தை செய்யலாம். அதுலேயும் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, மாரகாதிபதி மாரகஸ்தானத்தில் இருந்தால்தான் மாரகத்தை செய்வார்கள். சரலக்னத்திற்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதி, ஸ்திர லக்னத்துக்கு மூணு எட்டுக்கு அதிபதி மாரகாதிபதி, உபய லக்னத்துக்கு ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி மாரகாதிபதி. இவங்க தசை நடந்துட்டாப்புல உசுறு போயிரும்னு அர்த்தம் இல்லை. ஆயுள் வலுவாக இருந்ததுன்னா இந்த தசையை அழகாக கடந்து வந்துடுவாங்க, பிரச்சனை ஒன்றுமே இருக்காது.